இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி இருபத்தி நாலு கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கும், எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் தங்கம் இன்றைக்கி ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை விட எவ்வளவு விலை கம்மியாகி விற்பனையாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் விலை கம்மியாக இருக்குது. ஒரு பவுனுக்கு ஏழாயிரத்தி அறநூறு ரூபாய் விலை குறைவாகி விற்பனையாகுதுங்க. அதே மாதிரி ஆபரண தங்கமான இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் இன்றைக்கி என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும், எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் தங்கம் வந்து இன்றைக்கி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இன்றைக்கி எவ்வளோ கம்மியாக விற்கிது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் விலை கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு அதாவது ஒரு சவரனுக்கு ஏழாயிரத்தி அறநூறு ரூபாய் விலை குறைவாக விற்பனையாகுது. இன்றைக்கி வெள்ளி விலையில் என்ன மாற்றம் கேட்டிங்கன்னா, ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் விலை கம்மியாகி விற்கிது. ஒரு கிராம் வெள்ளி முந்நூறு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி மூணு லட்சம் ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க.